என் மைந்தனும் வரவும் தானே உங்கள் பின் அழைத்து சென்ற என் மகளோகிதனும் எங்கே அப்பா? என் மகன் லோகிதனும் எங்கே? திக்கன என் மயிட்டு தீதனை ஊட்டினான். பக்கன நடந்த செய்தி பகருவி தோழர்மாரே, பகர்வீரே ஐயர்மாரே. அப்பா, நீங்க எல்லோரும் வந்து விட்டீர்களே, என் பிள்ளையை காணாம எங்கே? என் குழந்தை எங்கே அப்பா? உங்கள் பின் வந்த உண்மையை சொல்லுங்கள்,
உண்மையை சொல்லுங்கள்,
பாலகா சொல்லுங்கள், தோழகா சொல்லுங்கள்,
மாதராய் சொல்லுங்கள், தோழராய் சொல்லுங்கள்.
மகளோகிதன் என்று வர காணே, இந்த மகளோகிதன் என்று வர காணே. என் பிள்ளையை பிஞ்சு குழந்தையை உங்களை நம்பி அனுப்பி வைத்தேனே, என் பிள்ளை கரங்களை பிடித்துக் கொண்டு வந்தானே, நீங்க எல்லாரும் வந்து விட்டீர்களே, என் பிள்ளையை காண எங்கே?
உங்க பையன் தானே மாமி?
என் பிள்ளை, என் பிள்ளை என்னப்பா அப்படி சொல்றா?
சத்தியமா சொல்றேன் மாமி, அவன் உங்களுக்கு பிள்ளையே இல்லை மாமி.
இப்படி எல்லாம் சொல்லலப்பா.
என்ன மாமி, ஒரு பிள்ளை அவன் அவன் நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண பிள்ளை, அவன் தெய்வீக குழந்தை.
அப்புறம் அப்படி சொல்லப்பா.
அவன் முகமே தெய்வீக படைத்த குழந்தை.
மேலவனா மேலவனாந்திர சென்றீர்களா?
போனா
எல்லாரும் சென்றீர்களா? திருப்பி யாவற்றை சேகரித்தீர்களா? பச்சையாள்களை தூமாங்கள் பார்த்தானே ஐயா. பசியால் கல்லை தூமாகள் பார்த்தானே ஐயா. மறையாய் பாலக மைந்தர்கள் சொல்லுங்கள்,
மதன பாலர்கள் மைந்தனா சொல்லுங்கள்.
பாலகா சொல்லுங்கள், தோழகா சொல்லுங்கள். எந்த மகளோகிதன் என்று வர காணே, எந்த மகளோகிதன் என்று வர காணே. பசியோடு சென்றான் என் பிள்ளை. ஐயராகப்பட்டவர் என்ன சொன்னார்? உன் பிள்ளைக்கு பசி எடுத்தால் மேலமாந்திரம் செல்ல வழியில் ஓடுகிற கங்கை ஒன்று இருக்கின்றது. அந்த கங்கையிலே மூன்று கை தண்ணீருக்கு மேலே அருந்த கூடாது என்று சொல்லிவிட்டாரே. அந்த தண்ணீராவது என் பிள்ளை அருந்தினானா?
நாங்க என்ன கல்லஞ்சக்காரங்களா மாமி?
எப்பா
நாங்க என்னென்ன கொண்டு போறோம் தெரியுமா?
என்ன கொண்டு போனீங்க?
நான் புளி ஓதரை கொடுத்தேன்.
அவன் கட்டமுது கொடுத்தா.
எதையுமே உன் பிள்ளை வாங்க மாட்டேன்.
வாங்க மாட்டான் ஐயா.
நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா?
அப்பா
அம்பி அவ சொன்னா, தொலைவர்களே ஓடுகின்ற கங்கையிலே மூன்று ஜலம் வேண்டும் அருந்த வேண்டும் என்று காலாட தாத்தா உத்தரவு. ஆகையினால அவ பாசத்தை விளக்கிட்டு அவ பாருங்க பிஞ்சு கரத்தால அவ கையில அவன் வாயில, அவன் கையில அவன் வாயில, அவன் கையில அவன் வாயில,
என்னப்பா செய்தா
இப்படியே வாயில வச்சா எப்ப நான் குடிக்கிறது?
அவன் மூணுக்கு மேல சாப்பிட மாட்டேங்கிறான்.
மூணு தானா?
ஆமா,
அதுக்கு மேல மட்டையா இல்ல.
அப்பா? ஒருவேளை தோழரை விட்டு பாலன் போனானோ ஐயா,
தோழரை விட்டு பாடல் போறானோ
பழித்தீசை தப்பி மகன் போனானோ ஐயா, மறையோரே பாலகன் மைந்தர்கள் சொல்லுங்கள், பாலகா சொல்லுங்கள், தோழகா சொல்லுங்கள், வரதானே
எங்கள் மகனானே.
வரதானே. என் பிள்ளைக்காக பசி மயக்கத்தால் வழிமாறி போய்விட்டானா?
அவன் வழி மாறி போறாளா? அவன் எப்பேற்பட்ட குழந்தை மாமி.
இல்லையப்பா. எப்பேற்பட்ட
மேல ஒண்ணாந்ததுக்கு இரண்டு வழிகள்,
ஆமா,
இரண்டு வழிகள்,
இன்னொன்று நேர்வழி, இன்னொன்று சுற்று வழி.
சுற்று வழி.
சுற்று வழியா சுகமா இருக்கா?
நல்லா இருக்கா?
என் பிள்ளை யாரப்பா?
அவன் மட்டுமா வர்றா?
யாரா?
சேசு வர்றா, வெங்கடு வர்றா, ராம வர்றா, லட்சுமண வர்றா, பரம் வர்றா, சத்துக்கு வர்றா, பத்மா எல்லாரும் வந்துட்டு இருக்கா.
எல்லாரும்
கிச்சா கோவிந்தா.
ஐயோ, என் பிள்ளை கோவிந்தா என்று இருக்கிறானே.
இல்லை மாமி, தாங்கள் அவசரமா நினைக்க வேண்டாம் மாமி. உங்கள் மகன் பக்கத்தாத்து கோவிந்தன் கூட சூப்பரா வந்து ஆமா மாமி,
அப்படியா? என் பிள்ளை கோவிந்த கூட வருகிறானா?
சுகமாக வருகிறார்.
பெற்ற வயிறு பத்தி எரிகிறது. தாய் கேட்பது உங்களுக்கு புரியவில்லையா? நடந்ததென்ன சொல்லுங்கள்,
நடந்ததுமே சொல்லுங்கள்.
உண்டதென்ன சொல்லுங்கள். தடங்களில்லாமலே தார்மணம் தனிலே, தடங்களில்லாமலே தார்மணம் தனிலே நடந்ததென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள். பெற்ற வயிறு பட்டிடலாமா? வேலை மனோ எங்கு வாடிடலாம்?
பெத்தமாயிருந்து பத்தியமா பேதை மனம் இங்கு வாடிடலாமா?
கட்டளித்த உயர் வேண்டிய மாறே
மகளே
திருவடி தாழ் பணிந்தே.
திருவடித்தால் பணிந்து எடுத்துரை பீரே நடந்ததென்ன சொல்லுங்கள், காட்டில் உற்றதென்ன சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அவன் இல்லாதிடம் ஆரணமிருந்து அத்தனை குழந்தைகளை உரிமை போது
மகனே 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 மகனே.
சமத்து கண்குறையாமல் சேகரித்தானா, தட்ட சுமை தட்டியதால் தான் படுத்தானா. சுமக்க முடியாமலே பின்னால் வரானா, சோக மகுதியாலே தான் படுத்தானா. நடந்ததென்ன சொல்லுங்கள், காட்டில் நடந்ததென்ன சொல்லுங்கள். என் பிள்ளை காணவில்லை சொல்லுங்க சொல்லுங்க.
மாமி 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 எந்திரிங்க மாமி.
அப்பா என் பிள்ளை எங்கேப்பா? என் குழந்தைக்கு என்னப்பா என்று சொல்லுங்களா?
உங்க மகன் நல்லா இருக்கா மாமி? எந்திரிங்க மாமி.
என் பிள்ளை நல்லா இருக்கின்றானா?
நல்லா இருக்கா மாமி?
எங்கேப்பா? எப்பா என் பிள்ளை இங்கே என்ன சொன்னா?
மாமி அவ சொன்ன பாத்தியா, அழகான குழந்தை. அம்பி கிச்சா மேல உணர்ந்த வெகு தூரம் இருக்கிறது, கலப்பு தோணாம இருக்கணும்னா ஒரு கதை சொல்றான் அப்படின்னு அழகான கதை சொன்னேன்.
ஆமா, நடந்து போற தூரம் தெரியாம இருக்க நாங்க எல்லாரும் ஒரு கதை சொல்லிக்கிட்டே வந்தோம்.
அவனே ஒரு கதை சொன்னான்.
ஆமா.
என்ன பிள்ளை
தோழர்களே, ஐம்பத்தாறு தேசத்துக்கு சக்கரவர்த்தி எனது தந்தை ஹரிச்சந்திர பூபதி, எனது தாய் சந்திரமதி. நான் இருவருக்கும் நான் ஒரே குழந்தை. வாக்கால் பட்ட கடனுக்காக காலகண்ட தாத்தாவுக்கு நாங்கள் அடிமையாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே வந்தானோ.
சொல்லிட்டு வந்தா?
நீங்க தவமா தவம் இருந்து பத்த அப்படி கிச்சா வனாத்திரத்தை காலத்துக்கு வச்சா அவன் கதை முடிச்சு போச்சு.
தவம் இருந்த பிள்ளை கதை பிடித்ததா? என் பிள்ளை கதை பிடித்ததா?
இல்ல மாமி, இல்ல மாமி, நான் எனக்கா மாமி மாட்டுதான் அவனுக்கு பொறுத்தவரை சொல்றேன் கேளுங்க மாமி. உங்க மகன் சொல்லி வந்த கதை தான் முடிந்தது மாமி.
அவன் சொல்லி வந்த கதை முடிந்ததா?
அவன் சொல்லிட்டு வந்த கதை முடிச்சது.
பிறகு என்னப்பா நடந்தது?
இது என்ன மாமி, ஒரு வழியா மேல வனாந்தரத்துல போனோம் மாமி.
ஆ போனீர்கள்.
மேல வனாந்தரத்துல போனோம். எல்லாரும் எங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் விரிச்சு விரிச்சு சரி பார்த்தோம்.
சரி
யார் யார் எவ்வளவு வச்சிருக்கோம்னு. நான் சொன்னேன், அரே அம்பி கிச்சா, நான் அவளை வச்சிருக்கேன், இவன் இவளை வச்சிருக்கேன்.
நீ ஊருக்கு சொல்ற விளங்கும். நாங்கெல்லாம் நிறைய நிறைய சேகரிச்சிருக்கோம், ஆளு கொஞ்சமா தர்றோம் அப்படின்னு பார்த்து சரி பார்க்கிறச்ச நீங்க தவமா தவம் இருந்து வைத்த
திருப்ப.
என் பிள்ளை.
பிள்ளை, செல்ல பிள்ளை, தங்க பிள்ளை,
ஆமா.
ஆமாப்பா, என்னை மறந்து விட்டானா?
ஒன்ன மறந்துட்டேன்.
பெற்ற தாய் பிள்ளை மறக்க முடியுமா அப்பா?
எப்படி மாமி முடியும்? தாங்கள் பத்து மாசம் சிவந்து பத்த பிள்ளை எப்படி மறக்க முடியும்? சொல்கிறேன் மாமி. மாமி ஒரே ஒண்ணு என்ன தெரியுமா மாமி, அந்த தெற்பை பிள்ளையை மட்டும் அவன் மறந்து விட்டான் மாமி.
என்னப்பா மறந்தா? தெற்பை பிள்ளை மறந்து விட்டானா? பிறகு எப்படி தெற்பை சேகரித்தான்?
நாங்க கொடுத்ததை அவன் வாங்கல மாமி. நானே போய் அறுத்துட்டு வரேன்ட்டு கிச்சா புத்த நோக்கி போனேன்.
சரி போனா போனா
போனா ஏன் ஒசரத்துக்கு ஒரு கரையா புத்து.
கரையா புட்டா புட்டா புட்ட முகத்திலே குழந்தை விட்டானா?
நாங்க என்ன மாமி பண்ண முடியும்? அந்த புட்டை வளர்ந்த தெப்ப புள்ள உங்க மகன் புடிச்சு அறுக்க இல்ல.
எனக்கு பிடிச்ச அரித்தா அறுக்க போனா
நான் எப்படி மாமியே சொல்லுவேன்?
சொல்லப்பா, என்ன நடந்தது? எனக்கு பட்டு எரிகிறதே சொல்லிருப்பா.
அப்ப ஒரு சூறாவளி காத்து சுரட்டி அடிச்சிச்சு மாமி.
சுரட்டி எரித்தது.
மாமி இந்த நண்டி கல்லு வந்து என் கண்ணுக்குள்ள விழுந்துருச்சு மாமி.
அப்பா
அதை தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் இந்த இவனுக்கு தான் தெரியும்.
அப்பா, சூறாவளி காற்றவன் கண்களிலே பட்டது என்று சொல்கிறானே, உனக்காவது தெரியுமா?
பாத்தீங்களா எத்த தண்டி கல்லு விழுது கண்ணுக்குள்ள மாமி. அப்ப அவன் சொன்னான், அம்பி கிச்சா வாழ்ந்து கட்டவா வடக்க போக கூடாது அப்படின்னு சொன்னேன். அவன் வடக்க போயிட்டான். அப்ப பாருங்க, அங்க பெரிய புதர், தெற்பை புதர் மாமி.
புதரா? தெற்பை புதர்.
தெற்பை புதர் பக்கத்துல ஒரு சின்ன புற்று, கரையா புற்று.
சின்ன புட்டா? சின்ன புட்டுக்கு பக்கத்திலே குழந்தை விட்டாயா?
அவன் அங்கேதான் போனான். அப்படி பாருங்க, அப்படி குஞ்சு கடத்தால அப்படி தெற்பை தெற்பை வளைச்சு அறுக்கிறச்சு
என்ன சத்தம், என்ன சத்தம்?
சூறாவளி காத்து
எனக்கு பயமாக இருக்கிறதப்பா.
காற்றுது. அப்ப பாருங்க மாமி, அந்த புத்துக்குள்ள இருந்து ஒரு பெரிய கருணாக வந்து கிச்சான கடிச்சு கிச்சா அதே இடத்துல இறந்துட்டோம்.
கர்ணகா, என் பிள்ளை இறந்து விட்டானா? லோகிதாசா பாப்பா, நான் நம்ப மாட்டேன். நாங்கள் செய்த தர்மம் உண்மை, நாங்கள் செய்த தர்மம் உண்மை, சத்தியம் உண்மை, நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை உண்மை. அள்ளி அள்ளி கொடுத்த கரங்களால் என் பிள்ளைக்கு எந்த விதமான சேதமும் வராது. அந்த கொடியை நாங்கள் என் பிள்ளையை
இல்லையா?
நாங்கெல்லாம் அந்தன குலத்துல பிறந்தவா, பொய் சொல்லுவோமா?
ஆமா
அந்த காசி விஸ்வநாத சத்தியமா சொல்றேன், கிச்சா இறந்துட்டா, கிச்சா இறந்துட்டா, கிச்சா இறந்துட்டா.
காசி விஸ்வநாதன், காசி விஸ்வநாதன் சத்தியமாக லோகிதாஸ். ஐயோ மகனை என்ன செய்வேண்டா,
ஐயோ மகனே நான் என்ன செய்வேன்?
ஐயோ மகனை என்ன செய்வேண்டா,
ஐயோ மகனே என்ன செய்வேனா?
அவனியிலே வந்தா உய்வேண்டா, செய்த தவத்தில் வந்த சீமானே,
செலுத்தி வந்த சீமானே,
சீமையால வந்த புமானே,
வாழ வந்த பூமானே.
அட அப்பா மகனை என்ன செய்வேண்டா, அவனியிலே வந்தா நான் விட்ட என் கண்ணே இறந்தாயோ மகனே பாப்பா, என்னை தெருவில் விட்டு துறந்தாயோ, துடித்தலைகே வைத்தாயோ மகனே மகனே மகனே.
பறந்தாயோ என்னை இந்த பூமிக்கு பாரமாக வைத்து விட்டு என்னை மறந்தாயோ என குறைத்த மனதிடா உறுதி எல்லாம் மகனே மகனே மகனே. அப்பா மகனே பாம்பா,
அப்பா மகனே பாப்பா,
ஐயோ மகனே பாம்பா, அழுவில் தாடித்ததோடா மகனே மகனே.
அப்பா மகனே பாப்பா, ஐயோ மகனே பாப்பா, மகனே மகனே.
செல்வமே அப்பா அம்மா அம்மா என்று அப்பா அப்பா என்று
அம்மா அம்மா என்று, அப்பா அப்பா என்று
அழுது புலம்பினாயோடா மகனே, அழுது துடித்தாயோடா. நான் பெற்ற என் கண்ணே, இந்த தாயை விட்டு போவதற்கு உனக்கு எப்படி மனது வந்தது? இந்த அன்னை விட்டு போவதற்கு உனக்கு எப்படி மனது வந்தது? வரமா வரம் இருந்து, தவமா தவம் இருந்து அந்த வர்ண பகவானை நினைத்து பெற்றீர்களா மகனே? இந்த தாயை விட்டு போவதற்கு மனது வந்து விட்டதா? அந்த கொடியனாக உன்னை கொட்ட வரும் பொழுது என் தந்தையார் தர்மசீலன், என் தந்தையார் தர்மராஜா, என் தந்தையார் அள்ளி அள்ளி கொடுப்பாரே, என்னை கொட்டாதே பாம்பே என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் சீறி ஒரு பாம்பு கூட சினந்தடித்து ஓடிமடா மகனே. உன் தந்தையார் பேரை சொல்ல மறந்து விட்டாயா என் கண்ணே? இன்று உலகத்திலே யாரடா இருக்கா? கட்டிய கணவரும் இல்லாமல் பெற்ற பிள்ளையும் இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு பூமியில என்ன வேலை இருக்கின்றது மகனே? நீரில்லா கிணறானே, நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, பேரில்லா மரமானேடா மகனே, பேரில்லா மரமானேடா. உன் தந்தை ஓடி வந்து எங்கே என் மகன் என்றார்.
உன் தந்தை ஓடி வந்து எங்கே என் மகன் என்றான்.
நான் பெற்ற மகனே, என்ன பதில் சொல்வேனடா மகனே, என்ன பதில் சொல்வேனடா? ஒரு குழந்தை பெற்ற தாய்க்கு மாத்திரம் சொந்தமில்லை மகனே. தாய்க்கு பாதி தகப்பனுக்கு பாதி சொந்தம் தானே. உன் தந்தை வந்து கேட்டால் அவரை எப்படி நான் தேர்த்த போகிறேன் மகனே? நான் என்ன செய்வேன்? நான் பெற்ற மகன் இறந்து விட்டான் என்ற செய்தியை சொன்னீர்களே அசாத்த மைந்தர்களே, அந்த கட்டிலே என் பிள்ளை எங்கே இருக்கின்றார்? அந்த விவரத்தை சொல்ல வேண்டும் மகனே, சொல்ல வேண்டும். மலர்ந்து மலராத பாதி மலர் போல மலரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை எண்ணமே. மலர்ந்து மலராத பாதி மலர் போல மலரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை எண்ணமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்னலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. யானை படை கொண்ட சேனை வரவென்று ஆள பிறந்தாயடா, புவியாள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு ஆள பிறந்தாயடா, ஆள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு ஆள பிறந்தாயடா. நான் பெற்ற என் செல்வம் தங்க கடியார வைர மணியாரம் தந்து மனமேசுவார், பொருள் தந்து மனமேசுவார். மாமன் தங்கை மகளாக மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மங்கை உனக்காக மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு கொழுந்த தமிழ் மன்றமே. நான் பெற்ற என் கண்ணே லோகிதாசா, சிறையில் இணை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்ல தொடுவில் விளையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா, பிரித்த கதை சொல்லவா. கண்ணை மணி போல மணியில் நிழல் போல கலந்து பிறந்தோ மடா, இந்த மண்ணும் கடல் வாழும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா மகனே, பிரிக்க முடியாதடா. அன்பே ஆரிராரு ஆரிராரு ஆரிராரிரோ, அன்பே ஆரிராரிரோ, அன்பே ஆரிராரிரோ. நான் பெற்ற செல்வமே, அடர்ந்த காட்டிலே என் பிள்ளை எங்கே என்று நான் தேடுவேன். அசல மைந்தர்களே, என் பிள்ளை இருக்கும் அடையாளத்தை சொல்லுங்கள். அப்பா
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டாள் மீண்டும் வரப்போறதில்லை. இருந்தாலும் உங்க மகனை மேல வனாந்திரத்துல ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தடியில படுக்க வச்சு அதன் மேல இளதலையெல்லாம் அள்ளி போட்டு ஒரு பெரிய பாறாங்கல் ஒன்று தூக்கி வச்சிருக்கு.
படுக்க வைத்து அள்ளி போட்டு பாறாங்களை வைத்தாயா? அந்த பிஞ்சு நெஞ்சு பாறாங்களை வைப்பதற்கு எப்படி மனது வந்தது அப்பா?
மாமி, அதோ பெரிய வனாந்திரம், அங்கே நாய் நரி எல்லாம் அதிகமா புழங்கக்கூடிய இடம்.
எப்படி எப்ப மனது?
கிச்சா உடம்பு இழுத்துட்டு போயிட்டா நீங்க அவங்களை பார்க்க முடியாது. அப்படி செஞ்சது இந்த மாதிரி தவறுனா எங்களை மன்னிச்சிருங்க மாமி.
இல்லை அப்பா, பெற்ற பிள்ளை பறிகொடுத்த ஒரு கவலையிலே உன்னை தவறாக நினைத்து விட்டு அந்த உடலாவது இந்த தாய்க்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்து விட்டாயா?
மாமி
உன் பெருமையை நான் பாராட்டுகிறேன்.
மாமி, வனாந்திரத்திலிருந்து அக்கராகர் வரைக்கும் ஆடு மாடுகள் தின்னாத இலதலெல்லாம் நெடுக போட்டு வந்திருக்கோம்.
என்ன செய்வேன்? போட்டு
அதை பார்த்துட்டே போனீங்களா கிச்சா இடத்துல வந்துடும்.
போன அப்படியா?
அவனை பார்த்து நல்லடக்கம் செய்யும் மாமி.
இறக்கும் தருவாயில் என் பிள்ளை இந்த தாய்க்கு ஏதேனும் ஆறுதல் என்ன சொன்ன என் பிள்ளை?
சொன்னாமா, தோழமார்களே தோழமார்களே, இப்பிறவியில என் தாய் தந்தைக்கு மகனாக பிறந்து எந்த ஒரு காரியமும் உங்களுக்காக நான் செய்யல. இனிமே ஒரு பிறவின்னு ஒண்ணு இருந்தா இந்த பிறவியில செய்ய முடியாத கடமை எல்லாம் அந்த பிறவியில செய்வேன்னு சொல்லி கிச்சா அப்படியே இருந்துட்டான் மாமி.
சென்று வா மகனே, என் பிள்ளை எடுத்து நல்லடக்கம் செய்ய வேண்டும்.
நன்றி.
சுவாமி, மேலநாதர் சென்ற பாலகன் நம் மகன் ரவிதாசன் இறந்து விட்டார். இந்த செய்தி உங்களிடம் தெரியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன். எங்கிருக்கின்றீர்களே? எங்கிருந்தாலும் விரைவாக வாருங்கள் சுவாமி. இதையோ போனதே என்னையே பிரிந்தே, காலையிலம் காட்டு பாடுகின்ற பாட்டு கேட்காது. இதையோ போகுதே
இதயம் போகுதே,
என்னையே பிரிந்தே, காலையிலம் காட்டு பாடுகின்ற பாட்டு கேட்காதோ. இதையோ
போகுதே, என்னையே மறந்தே.
மணி ஓசை கேட்டு மகிழ்வோடு நீத்து கைகள் தட்டிய காலை சென்றதெங்கே? அரும்பான என் காதல் மலராகுமோ? மலராயின் மார்பில் மனம் வீசுமோ?
இதயம் போகுதே,
என்னையே பிரிந்தே, சுடுநீரில் விழுந்து துடிக்கின்ற மீன் போல்,
சுடுநீரில் விழுந்து துடிக்கின்ற மீன் போல்,
சுடுநீரில் விழுந்து துடிக்கின்ற மீன் போல் சோகி நெஞ்சினில் சோகம் கொஞ்சுதம்மா. குயில் போன வசந்தங்கள் பொதுவாகுமோ? பனி வீசும் பூவில் ஒளி வீசுமோ?
இதயம் போகுதே,
என்னையே பிரிந்தே, காலையிலும் காட்டு பாடுகின்ற பாட்டு,
காலையிலும் காற்று
பாடுகின்ற பாட்டு
கேட்காதோ.
இதையோ போகுதே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, என் பாதக பாப்பாலே மாண்டான் பாவிக்கு விடை தாருங்கள்.